வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்து கொள்வோம். தானம். தானமாக யாரிடமும் பெறக்கூடாத மற்றும் கொடுக்கக்கூடாத பொருட்கள் பற்றி இவ்விடத்தில் பார்த்து கொள்வோம். வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்பார்கள். அதாவது தானம் கொடுப்பதை பெரிதாகச் சொல்லி பெருமைப்பட்டு கொள்ளக்கூடாது என்பதற்காக இது சொல்லப்படுகிறது. தானம் கொடுப்பது சிறந்த செயல் என்றாலும் தானம் பெறுபவர்களின் சில பொருட்களை தானமாக பெறாமல் இருப்பது நல்லது. ஆன்மீக ரீதியாக பயன்படுத்தப்படும் சில பொருட்களை இலவசமாக கொடுக்கக்கூடாது. இவை குறிப்பிட்ட சடங்குகள் அல்லது வழிபாடுகளில் பயன்படுத்தப்படும் பொருட்களாகும். உடைந்த அல்லது சேதமடைந்த பொருட்கள், தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தப்படும் பொருட்கள், சில உணவுப் பொருட்கள் போன்றவற்றையும் தருவதை தவிர்க்க வேண்டும். பூஜை அல்லது வழிபாடு செய்ய தேவையான பொருட்கள், குறிப்பாக நெய், கற்பூரம், குங்குமம் மற்றும் புனித நூல்கள் போன்றவற்றை யாருக்கும் இலவசமாக கொடுக்கக்கூடாது. இவற்றை அப்படி தருவது நல்லதல்ல என்று கருதப்படுகிறது. வஸ்திர தானம் என்பது மிகவும் நல்லது, ஆயுளை நீடிக்கும். ஆனால் அதற்கு பதிலாக வாங்கிய துணிகளைத்தான் தர வேண்டும். நாம் பயன்படுத்திய துணிகளை தரக்கூடாது. தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தப்படும் நகைகள், உடைகள் அல்லது மருத்துவ பொருட்கள் போன்றவற்றையும் பிறருக்கு கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். பயன்படுத்திய அல்லது உடைந்த பொருட்கள், குறிப்பாக வீட்டு உபயோகப் பொருட்கள், பொம்மைகள் அல்லது எலக்ட்ரானிக்ஸ், சாமி சிலைகள், போட்டோக்கள் போன்றவற்றை யாருக்கும் இலவசமாக தருவதும் சரியல்ல. கசப்பு பொருட்களான பாகற்காய், சுண்டைக்காய் வீட்டில் நிறைய விளைந்திருக்கிறதே என்று யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுப்பதாக இருந்தால் ஒரு ரூபாயாவது அவர்களிடமிருந்து வாங்கி கொண்டு கொடுப்பதுதான் சிறந்தது. இல்லையெனில் இருவருக்குமான உறவு கசப்பில் முடியும்.
சேப்பங்கிழங்கு, முள்ளங்கி, பாகற்காய் போன்ற காய்கறிகளையும் யாரேனும் கொடுத்தால் தானமாக வாங்கக்கூடாது. மகாலட்சுமி வாசம் செய்யும் உப்பை யாரிடமும் கடனாகவோ தானமாகவோ பெறக்கூடாது, கொடுக்கவும் கூடாது. இரும்பு பொருட்கள் சிறு ஆணையாக இருந்தாலும் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் 1 ரூபாயாவது கொடுத்துவிட்டு வாங்குவது நல்லது. கூர்மையான பொருட்களான சேஃப்டி பின், குண்டூசி போன்றவற்றையும் யாரிடமும் வாங்கக்கூடாது. அவசரமாக தேவைப்பட்டால் கைகளில் வாங்காமல் அவர்களை தரையில் வைத்துவிட சொல்ல வேண்டும். பின்பு எடுத்து கொள்ளலாம். அதேபோல் யார் எதை கொடுத்தாலும் வாங்கி வந்து நம் வீட்டில் வைத்து கொள்ளக்கூடாது. நமக்கு சொந்தமில்லாத பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, இலவசமாக கிடைக்கிறது என்று வாங்கி வரக்கூடாது. யாராவது எவர் சில்வர் பாத்திரங்களை இலவசமாக தந்தால் வாங்கக்கூடாது. தானம் பெற்றவர்கள் கொடுத்தவர்களுடைய கஷ்டத்தையும் துரதிருஷ்டத்தையும் சேர்த்து வாங்கிக் கொள்வதாக நம்பப்படுகிறது. அந்த காலத்தில் வீட்டில் உள்ள பெரியவர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை கையில் கொடுக்காதே, வாங்காதே என்று சொல்வது அதற்குத்தான். இரும்பு சம்பந்தப்பட்ட கூர்மையான பொருட்களான அரிவாள், மனை, கத்தி, காய்கறி வெட்ட பயன்படும் எந்திரங்கள், கத்தரிக்கோல் போன்றவற்றை யாருக்கும் தானமாக கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அதேபோல் தோஷ நிவர்த்திக்காக சிலர் எண்ணெய் தானம் செய்வதுண்டு. இப்படி பரிகாரம் செய்வதற்காக கொடுக்கப்படும் எண்ணெயை வாங்கக்கூடாது. எண்ணெயை தானமாக பெற்றால் உடல் நலக்குறைவு உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இதனை கவனத்தில் செலுத்தினால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.